அனைவருக்கும் வணக்கம். இந்திய ராணுவத்தினுடைய தலைமை தளபதி பதவி என்பது எவ்வளவு பொறுப்பு மிக்க பதவி, எவ்வளவு முக்கியமான பதவி, எவ்வளவு ஒரு ஆளுமை மிக்க பதவி என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். அப்படியான அந்த இந்திய ராணுவ தலைமை தளபதிங்கிற பொறுப்புல இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பவர் மனோஜ் பாண்டே என்பவர். அந்த மனோஜ் பாண்டே என்பவர் இன்னும் இரண்டே நாட்களில், அதாவது மே இருபத்தி ஒன்பது, மே முப்பது முடிந்தால் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஓய்வு பெறுகிறார். மூட்டை முடிச்செல்லாம் கட்டி தயாராயிட்டாரு அவர் வீட்டுக்கு போறதுக்கு. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த காபந்த அரசனுடைய பிரதமராக இருக்கின்ற, இந்த கேர்டேக்கர் கவர்மெண்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கின்ற மோடி அவர்கள், அவருடைய அரசு திரு மனோஜ் பாண்டே அவர்களுக்கு இந்திய ராணுவத்தினுடைய தலைமை தளபதி என்ற பதவியை நீட்டிப்பு செய்திருக்கிறது ஒரு மாத காலத்திற்கு. இது இந்திய அரசியலில் மிகப்பெரிய கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இப்ப மக்களில் எவரேனும் இதுல என்னையா சர்ச்சை இருக்கு, இதுல கண்டனங்கள் எழுப்புவதற்கும் எதிர்ப்புகள் தெரிவிப்பதற்கும் இது என்ன அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி யாராவது சில பேர் கேள்விகள் கூட எழுப்பலாம், சந்தேகங்கள் எழுப்பலாம். இந்த பதவி நீட்டிப்புக்கு எதிரான கண்டனங்களும் எதிர்ப்புகளும் முறையானதுதான், அனுமதிக்கத்தக்கதுதான். ஏன், என்ன காரணம் அப்படின்னா, இப்ப தேர்தல், இந்திய நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்தியாவை அடுத்த ஐந்து ஆண்டுகள் யார் ஆளப்போகிறார், ஆட்சி அதிகாரம் எந்த கட்சியிடம், எந்த கட்சியின் தலைமையிலான கூட்டணி அரசிடம் இருக்க போகிறது என்பதை இன்னும் சில நாட்களுக்குள் தெரிய வரப்போகிறது. இப்ப அந்த நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தல் ஏழு கட்டத்துல ஆறு கட்டம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு கட்டம் இருக்கு. அப்படி அது முடிந்து ஜூன் மாதம் நான்காம் நாள் நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு அடுத்தடுத்த சில நாட்களில் இந்தியாவில் ஆட்சி அதிகார மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. ஒருவேளை இருக்கின்ற பிஜேபி அல்லது ஆட்சி இழந்து நிற்கின்ற காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியோ அல்லது தனித்தனி அரசுகளோ அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், யார் வேணாலும் ஆட்சி அதிகாரத்தை விட்டு வெளியேறலாம், நமக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் ஒரு புதிய அரசு அமர்ந்து அந்த ஆட்சி அமைந்து அந்த ராணுவ தலைமை தளபதி பதவியை செய்ய வேண்டிய அந்த ஒரு வேலையை இன்றைக்கு காவந்த அரசனுடைய தலைமை பிரதமராக அமைச்சராக இருக்கின்ற மோடி, கேர்டேக்கர் கவர்மெண்டினுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிதான் அங்க மக்கள் கேள்வி வைக்கிறாங்க. அப்ப இப்படி மக்கள் பேசுவதை கடந்து அரசியல் கூர்நோக்கர்கள், இந்த அரசியல் ஆய்வாளர்கள் ஒரு முக்கியமான என்ன சொல்றாங்கன்னா, இதை நாம் கண்டிப்பாக எதிர்த்துதான் ஆக வேண்டும், இந்த பதவி நீட்டிப்பை நம்மால் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அனுமதிக்க கூடாது, எதிர்த்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லுவதற்கு அவர்கள் நிறைய நிறைய காரணங்களை அடுக்குகிறார்கள். அவர்கள் அடுக்குகின்ற காரணங்களில் பல இருக்கு. அதுல நான் எல்லாத்தையும் சொல்லாட்டியும் ஒரே ஒரு காரணத்தை ஒரு எடுத்துக்காட்டா உங்களுடைய முன்னால் வைக்கிறேன். அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இப்போது இருந்தவர் மராட்டியத்திலிருந்து வந்த கங்கா புர்வாலா என்பவர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமைதியாக பதவி வகித்தார். இப்ப அவர் பதவி ஓய்வு பெற்று வீட்டுக்கு போயிட்டார், அவருடைய மாநிலத்துக்கு மராட்டியத்துக்கு போயிட்டார். இப்ப அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு அவருக்கு அடுத்த இரண்டாவது இடத்துல இருந்த நீதிபதி ஆர் மகாதேவன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களால் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப இந்த நியமனத்துல எந்த விதமான சர்ச்சைகளும் எந்த விதமான எதிர்ப்புகளும் எங்கேயுமே எழல. ஏன்? முறையாக நடந்திருக்கின்றது. இதுவரை எதை பின்பற்றப்பட்டு வந்ததோ அது நடை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு, அது பின்பற்றப்பட்டிருக்கு. அப்ப நம்ம எதிர்ப்பு இல்லை. அப்ப இரண்டாம் இடத்துல இருக்கின்றவர் தான் முதலிடத்துக்கு வரணும். மூன்றாம் இடத்துல இருக்கின்றவர் ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது இரண்டாம் இடத்துல வருவார். ஏன்னா உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தான் அடுத்து உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக பதவி உயர்வு பெறுவார். உயர் நீதிமன்ற நீதிபதி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதைவிட உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக பதவி உயர்வு பெறுவது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்ப உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பொறுப்புக்கு ஆ நீதிபதி மகாதேவன் வந்ததுல எந்த விதமான சர்ச்சைகளும் எந்த விதமான எதிர்ப்புகளும் வரல. ஏன்னா சீனியாரிட்டி அடிப்படையில, வயது மூப்பின் அடிப்படையில இந்த பதவி உயர்வு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களால் நடைபெற்றிருக்கிறது. அப்ப இந்திய இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த இந்த பணிமூப்பின் அடிப்படையில, இந்த சீனியாரிட்டி அடிப்படையில் நடந்தது போல இந்திய ராணுவ தலைமை தளபதிக்கு நியமனத்துல நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதுதான் இப்ப இங்க நடக்கல. இப்ப அதுதான் இங்க பெருத்த சிக்கல்களை, பிரச்சனைகளை கிளப்பி விட்டு இருக்கு. இப்ப இந்திய ராணுவத்தினுடைய தலைமை தளபதியாக இருக்கின்றவர், இருந்து கொண்டிருப்பவர் திரு மனோஜ் பாண்டே அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல இருக்கிறவர் யாரு அப்படின்னா உபேந்திர திவேதி அப்படிங்கிறவர் இருக்காரு. மூன்றாம் இடத்துல இருக்கிறவர் யாரு அப்படின்னா அஜய்குமார் சிங் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. இப்ப முதல் இடத்துல அந்த ராணுவத்தினுடைய தலைமை தளபதியாக இருக்கின்ற திரு மனோஜ் பாண்டே அவர்கள் இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஓய்வு பெற்று போயிருந்தாருன்னா, இந்த உபேந்திர திவேதி முதலிடத்திற்கு வந்து தலைமை தளபதியாக ஆகியிருப்பார், பதவி உயர்வு பெற்றிருப்பார். அதே மாதிரி மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற அஜய்குமார் சிங் அவர்கள் பதவி உயர்வு பெற்று இரண்டாம் இடத்திற்கு துணை தளபதியாக பதவி உயர்வு பெற்றிருப்பார். அப்ப மூன்றாம் இடத்தில் இருக்கின்றவரும் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றவர்களுக்கும் பதவி உயர்வு என்பது கிடைக்கல.
இப்ப இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி ஓய்வு பெற வேண்டிய மனோஜ் பாண்டே அவர்கள் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஓய்வு பெறாரு. இப்ப இந்த ஜூன் முப்பதுல தான் அரசியல் நோக்கர்கள் மிக மிக முக்கியமான ஒண்ணு குறிப்பிடுறாங்க. அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதியாக இருக்கின்ற மனோஜ் பாண்டே அவர்கள் ஓய்வு பெறாங்க. அதாவது நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறவர், முதன்மையாக இருந்த இடத்துல இருக்கின்ற மனோஜ் பாண்டே அவர்கள் ஓய்வு பெறாங்க. இந்திய ராணுவத்துறை தலைமை தளபதியாக இருக்கின்ற மனோஜ் பாண்டே அவர்கள் ஓய்வு பெறுகின்ற அதே ஜூன் முப்பதாம் தேதி இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற உபேந்திர திவேதி அவர்களும், மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற அஜய்கும் அஜய்குமார் சிங் அவர்களும், இந்த மூன்று பேருமே ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஓய்வு பெறுகிறார்கள். இதுதான் ரொம்ப கொடுமையா குறிப்பிடுறாங்க. அப்ப இரண்டாம் இடத்தில் இருக்கின்றவர் முதலிடத்துக்கு வரல, மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற அஜய்குமார் சிங் அவர்கள் அந்த இரண்டாம் இடத்துக்கு வந்து வரத்துக்கு எந்த விதமான பதவி உயர்வும் அந்த இரண்டாம் இடத்துல இருந்தவர்களுக்கும் அந்த மூன்றாம் இடத்துல இருந்தவங்களுக்கும் கிடைக்கல. அப்ப அவர்களுடைய மனோபலம் எப்படி இருக்கும், ராணுவத்தினுடைய மனோதிடம் எப்படி இருக்கும், ராணுவத்தினுடைய கட்டமைப்பு, ராணுவத்தினுடைய ஒரு ஒழுங்கு அமைப்பு, ராணுவத்தினுடைய ஒரு ஒழுக்கம் எல்லாம் எப்படி இருக்கும், அது சிதைக்கப்படுமா சிதைக்கப்படாதா, இப்படியான செயல்பாடுகள்லாம் ராணுவ பலத்தின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு சிதைவை கூட ஏற்படுத்தலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கடுமையாக எச்சரிக்கிறாங்க. அப்புறம் எப்படி முதல் இடத்துல இருக்கின்றவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுக்காம இருந்தா அவர் போயிருப்பாரு, ஆட்டோமேட்டிக்கா இரண்டாவது இடத்துல இருந்த உபேந்திர திவேதி அவர்கள் முதல் இடத்துக்கு வந்திருப்பாங்க, மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற அஜய்குமார் சிங் அவர்கள் இரண்டாம் இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனால் இவைகள் எதுவுமே நடக்காமல் அந்த இரண்டாம் இடத்தில் இருந்தவருக்கும் அந்த மூன்றாம் இடத்தில் இருந்தவர்களுக்கும் மான பதவி உயர்வு என்பது வெறும் கனவாக போனவிட்டது, ஒரு காணல் நீராக போய்விட்டது. இது ராணுவத்தின் மீது, ராணுவ பலத்தின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று சொல்லிதான் வல்லுநர்கள் குறிப்பிடுறாங்க. இப்ப இந்த இடத்துல அரசியல் பார்வையாளர்களோ அல்லது ஊடகவியலாளர்களோ கடந்த ஆண்டு நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வை நமக்கு நினைவுபடுத்துறாங்க. அது என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு அமலாக்கத்துறையினுடைய இயக்குநரான சஞ்சய் மிஸ்ரா, சஞ்சய் குமார் மிஸ்ரா அவருடைய பதவியை இந்த மோடியினுடைய அரசு பதவி நீட்டிப்பு செஞ்சது. அதை எதிர்த்து பல அமைப்புகள், பல கட்சிகள் உச்ச நீதிமன்றத்தை நாடின. அப்ப உச்ச நீதிமன்றம் அந்த அமலாக்கத்துறை இயக்குநருடைய பதவி நீட்டிப்பு காலத்தை ரத்து செஞ்சது. அப்ப அதே மாதிரி இந்த இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதியினுடைய பதவி நீட்டிப்பு குறித்து இந்திய உச்ச நீதிமன்றத்தை நாடினால், வழக்கு தொடுத்தால் ஒருவேளை இந்த பதவி நீட்டிப்பு ரத்து செய்யப்படலாம் சொல்லி ஒரு சாரரும், இல்ல அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் அப்படின்னு சொல்லி இன்னொரு சாரரும் குறிப்பிடுறாங்க. இப்ப இப்படியான ஒரு சில விடயங்கள் போய்கிட்டு இருக்கிற போது, விவாதங்கள் போய்கொண்டிருக்கின்ற போது, இந்த ஆரிய இந்துத்துவ இந்த ஆர் எஸ் எஸ் சனாதன சங்கி நாய்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆ, இது ஒண்ணு மோடியினுடைய அரசு, இந்த பிஜேபியினுடைய அரசு முதன் முதலா செய்யல. இது இந்திய வரலாற்றுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியின் போது, அதிலும் குறிப்பாக இந்திராவினுடைய ஆட்சியின் போது இந்திய ராணுவத்தினுடைய தலைமை தளபதியினுடைய பதவி நீட்டிப்பு செய்யப்பட்டது. நாங்க ரெண்டாவது முறையா தான் செய்யறோம், ஏற்கனவே காங்கிரஸ் செஞ்சு இப்ப நாங்க செய்யறோம்னு சொல்லி சப்ப கட்டு கட்டுறானுங்க, அப்படியே முட்டை கொடுக்கறானுங்க. இப்ப நாம வைக்கிற கேள்விங்க கூட கிடையாது. மக்களில் அறிவார்ந்த பெருமக்கள், அதுவும் குறிப்பாக ஊடகவியலாளர்கள் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, டேய், அப்படி நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு, அது வந்து எமர்ஜென்சி காலம், அவசர நிலை பிரகடன சட்டம் நாட்டில் அமலாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் நடந்துச்சு. அப்பனா அது செஞ்சது காங்கிரஸ் கட்சி அதே மாதிரி. அப்ப இப்ப கேள்வி எழுப்புறாங்க. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது எமர்ஜென்சியினுடைய காலமா, அவசர நிலை பிரகடன சட்டம் அமலில் உள்ள காலமா? அப்ப அது மட்டும் இல்ல, இது பிஜேபி இல்லாத ஒரு காங்கிரசினுடைய ஆட்சியா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் காங்கிரஸ் முக்து பாரத் காங்கிரஸ் சொல்றாங்க இல்லையா, காங்கிரஸ் இருக்க கூடாதுங்கிறாங்க இல்லையா, காங்கிரஸே கேடு கெட்டதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? அப்ப பிஜேபியும் கேடு கெட்டது, பிஜேபியும் இங்க இந்தியாவில் இருக்கக்கூடாது இது அப்படிங்கிற ஒரு நிலைய நீங்க ஒத்துக்கொண்டால், ஏற்றுக்கொண்டால், இது எமர்ஜென்சி காலம் தான் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா நாங்க இதை பத்தி கேள்வி எழுப்ப போறதில்ல, கண்டனங்கள் தெரிவிக்க போறதில்ல, எதிர்ப்பு தெரிவிக்க போறதில்லன்னு சொல்லி ஊடகவியலாளர்களோ அரசியல் பார்வையாளர்களோ இப்படியான ஒரு விவாதத்தையும் முன்வைக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் நினைவு இருக்குமா என்னன்னு தெரியல. கொஞ்ச நாட்களுக்கு முன்னதாக இந்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் கணவரான பரகலாத் பிரபாகர் பேசியிருந்ததுதான். அதாவது என்ன சொன்னார் அப்படின்னா, தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்ற போது, தேர்தல் முடிவுகள் வருகின்ற போது, முடிவுகள் அறிவிக்கப்படும் போது நடக்கக்கூடாதவைகள், சட்டத்துக்கு புறம்பானவைகள் எல்லாம் நடந்தேறும் அரங்கேறும் சொல்லி கடுமையாக எச்சரித்திருந்தார். அப்படித்தான் இப்ப இப்ப தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி அறிவிக்கப்பட போகிறது. அந்த ஜூன் நான்காம் தேதி இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிஜேபி தலைமையிலான அரசு தூக்கி எறியப்படலாம் ஒருவேளை. அப்படி எறியப்பட்டு வேறொரு கட்சி, ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தலைமையிலான ஒரு கூட்டணி அரசு கூட அமையலாம். அப்படி பிஜேபி அகற்றப்பட்டு காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி அமையுமே என்றால் அந்த ஆட்சியை ராணுவ புரட்சி மூலம் தூக்கி எறிய மோடி ஏதேனும் சதி செய்கிறாரா அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு அரசியல் களத்தில் சூடு பிடித்திருக்கின்ற ஒரு விவாதமாக, ஒரு கேள்வியாக போய்கொண்டிருக்கின்றது.